அஸ்வத் பிரசன்னாவிடம் அஸ்வத் கொண்டு வந்த ஸ்கெட்ச் பிடிச்சிருக்கு. என்னுடைய யோசனையை சொல்லி கொஞ்சம் டெவலப் பண்ணி சொல்லியிருக்கேன். Let's see என்று அஸ்வத் கிளம்பினான். பிரசன்னா வாழ்த்துக்கள் அஸ்வத் என்று அஸ்வினுக்கு கைகுலுக்கி சென்றான். இவர்கள் சென்றதும் ராகவன் அவர் உன்னிடம் என்ன சொல்லிட்டு இருந்தார்? அஸ்வின் எனக்கு வேலையை பற்றி என்ன தெரியும்னு ஒரு இன்டர்வியூ மாதிரி வச்சு கேள்வி கேட்டுட்டு அவருக்கு என்னுடைய பதிலில் திருப்தியாக போய்விட்டார். ராகவன் நல்ல வேளை அஸ்வத் வந்திருந்தா கூட இப்படி தைரியமா பேசி இருப்பானான்னு தெரியலை. கான்ட்ராக்ட் கையெழுத்து போடுவதை பற்றி சொன்னாரா? அஸ்வின் ஒரு வாரத்தில் செய்திடலாம்னு சொன்னார். சரி, எனக்கு ஒரு 50,000 பணம் வேணும், கொடுங்க. ராகவன் இப்பவா? இப்போ இல்லையே, நாளைக்கு கொடுக்கட்டுமா? அஸ்வின் சரி, நான் கிளம்புறேன் என்று கிளம்பினான். ராகவன் பெருமூச்சு விட்டார். ஒரு வாரம் கையெழுத்து ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் தைரியமா இருக்கலாம். அஸ்வத் பிரசன்னா இருவரும் ஆபீஸ் பார்க்க அலைந்து திரிந்து களைத்து வீட்டுக்கு வந்தனர். பிரசன்னா எப்பவும் போல அவனுடைய அறைக்கு சென்றுவிட அஸ்வத் வேதாவிற்காக ஒதுக்கப்பட்ட அறைக்கு சென்றான். அங்கே அழகிய பூ போல அவள் சோஃபாவில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அஸ்வத் அவள் குறுக்கி படுத்திருப்பதை பார்த்து அவளை கையில் தூக்கி கட்டிலில் படுக்க வைத்தான். அவள் அவன் சட்டையை இறுக்கி பிடித்து கொண்டாள். அஸ்வத் ஏய் சட்டையை விடு என்று கிசுகிசுத்தான். அவள் நெளிந்தாள். சுடிதார் கொஞ்சம் விலகி அவள் இடையை காட்டியது. அஸ்வத் கையை அடக்க முடியாமல் இடையில் கை வைத்தான். அந்த முரட்டு கையின் மென்மையான வருடலில் மேலும் நெளிந்தாள். அவன் கை கொஞ்சம் முன்னேறி அவளுடைய அடி வயிற்றை தடவி கொடுத்தது. நிமிர்ந்து அவளை பார்த்து அவள் தூங்குகிறாள் என்று உறுதி செய்துவிட்டு அவள் வயிற்றில் முத்தமிட்டான். வேதா தனக்குள் சிரித்து கொண்டாள். மெல்ல இருமுவது போல நடித்து கண் திறந்தாள். அஸ்வத் அவளை விட்டு சட்டென்று விலகி நின்றான். வேதா தாத்தா என்றவள் விலகி இருக்கும் சுடிதாரை இழுத்து சரி செய்து கொண்டு இங்கே என்ன பண்ணுறீங்க? அஸ்வத் சாரி, நான் உள்ளே வந்தேனா? அங்கே படுத்திருந்தியா, வயிற்றை குறுக்கிக்கிட்டு இருந்தியா, குழந்தைக்கு சிரமமா இருக்கும்னு உன்னை இங்கே படுக்க வைத்தேன். வேற ஒன்றும் இல்லை. வேதா தாத்தா என்னை எழுப்பியிருக்க வேண்டியதுதானே, நீங்கள் பாட்டுக்குன்னு தூக்குறேன்னு கீழே போட்டுட்டீங்கன்னா என்னவாகும்? அஸ்வத் உன்னை எழுப்ப மனமில்லை. வேதா அது சரி, ட்ரெஸ் விலகி இருக்கு, இங்கே என்ன பார்வை? ஆமாம், நீங்கள் என்ன ஜொல்லு பாட்டியா? அஸ்வத்துக்கு அப்படியே ஒரு குடம் ஐஸ் தண்ணீரை மேலே ஊற்றியது போல இருந்தது. சாரி, நான் பார்த்தேன், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. வேதா உங்கள் கூட இருப்பது கொஞ்சம் சரியாக வராதுன்னு நினைக்கிறேன். அஸ்வத் இல்லை வேதா இல்லை, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, நான் இனிமேல் பார்க்க மாட்டேன், நீ எங்கேயும் போகாதே. வேதா ஆனாலும் தாத்தா உங்களுக்கு தைரியம், என்னுடைய இடுப்பை பார்த்தேன்னு ஒத்துக்கிட்டீங்க, உங்களை நான் மன்னிக்க மாட்டேன். அஸ்வத் சாரி ப்ளீஸ், எனக்கு என்ன தண்டனை வேண்டும்னாலும் கொடு, நான் ஏற்றுக்கிறேன். வேதா அப்படியா, சரி நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, எனக்கு கால் வலிக்குது, அழுத்தி விடுங்க. அஸ்வத் சரி சரி இப்போவே பிடிச்சு விடுறேன். வேதா முதல்ல சாப்பிட்டு வாங்க. அஸ்வத் நீ சாப்பிட்டியா? வேதா நானும் வரேன் போங்க என்றவள் அவன் சென்றதும் உடையை களைந்து இரவு உடையணிந்து வெளியே சென்றாள். அஸ்வத் இருவருக்கும் தட்டு எடுத்து வைத்தவன் அவளைப் பார்த்ததும் அவனுக்கு உடல் சிலிர்த்தது. அன்று மறக்க முடியாத இரவு. என்ன அணிந்திருந்தாளோ அதையே அணிந்திருந்தாள். முழங்கால் வரை இருந்த உடையில் கை இல்லை. கழுத்து ஆழமாக இறங்கி இருந்தது. அவள் அவனுடைய பார்வையை கண்டு கொள்ளாமல் அவனுக்கு நேராக அவளுடைய அழகை காட்டி அமர்ந்தாள். அவன் எழுந்து அவளுக்கு பக்கவாட்டில் அமர்ந்து கொண்டான். வேதா மனதுக்குள் சிரித்துக் கொண்டாள். ஏன் சாப்பாடு நல்லா இல்லையா? சாப்பிடாம உட்கார்ந்திருக்கீங்க? அவனுடைய வலி அவனுக்குத்தானே தெரியும். ஒரு முறை ருசித்த பிறகு அதற்கு அடிமையாக முடியுமே தவிர தப்பிக்க முடியாது. இன்று அவனுடைய உணவு அருகில் அமர்ந்து இருக்கிறது. முழு பசியில் இருக்கிறான். ஆனால் அவளை தொட முடியாது. சோதனை. வேதா மேஜையை தட்டி ஹலோ தாத்தா. அஸ்வத் ம் என்று குனிந்து சாப்பிட ஆரம்பித்தான். வேதா அந்த சட்னி போட்டுக்கோங்க என்று அவன் மேல் உரசி அவனை சூடேற்றினாள். தன்னுடைய தொடையை கிள்ளி மனதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தான். அஸ்வத் வேதா போதும் சாப்பிட்டு தான் வந்தேன். வேதா ஏன் பொய் சொல்றீங்க? நீங்க வெளியே சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியாதா? அஸ்வத் அவளை நிமிர்ந்து பார்க்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க என்றாள். காதல் மயக்கத்தில் என்னவெல்லாம் சொல்லி இருக்கேனோ தெரியலையே என்று நினைத்து கொண்டவன் வாயில் உணவை திணித்தாள். கண்களை தாழ்த்தி சாப்பிட்டான். வேதா ஏன் நிமிர்ந்து கூட பார்க்க கூடாதா? உங்களுக்கு தானே ஊட்டி விடறேன். அஸ்வத் வேதா கொஞ்சம் க்ளோஸ் நெக் ட்ரெஸ் போடக்கூடாதா? வேதா எப்படி எப்படி? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தப்பு செய்தது நீங்க. இப்போ என்னை குறை சொல்றீங்களா? உங்க பார்வை தப்பு. முதல்ல நான் ஹாஸ்டல் போறேன். முடியாதுப்பா என்னால முடியாது. தப்பான ஆட்கள் கூட இருக்க என்னால முடியாது. எல்லாம் என்னுடைய தலையெழுத்து. ஏன் என்னை அந்த கடவுள் தப்பான ஆட்கள் கூட சேர்த்து வைக்கிறான் என்று நகர்ந்தவள் கையை பிடித்த அஸ்வத் இல்லை உன்னை குறை சொல்லலை. தப்பு என்மேல்தான். நீ ஹாஸ்டல் போக வேண்டாம். எதுவும் சொல்ல மாட்டேன். வேதா முதலை கண்ணீர் வடிக்க அவனோ வேதனையுடன் அவள் கண்ணீரை துடைத்தான். அஸ்வத் தன்னுடைய கன்னத்தில் அறைந்து கொண்டான். Sorry sorry. வேதா வேகமாக கையை பிடிப்பதற்குள் நான்கைந்து அறை அவன் கன்னத்தில் விழுந்திருந்தது. நடுங்கி போனாள். அவளுடைய கால் ஊன்றி தரையில் நிற்க முடியவில்லை. வேதா இப்படி செய்தீங்கன்னா நான் போயிடுவேன் என்று நிஜமான கண்ணீருடன் அவளுடைய அறைக்கு சென்றாள். அஸ்வத் என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தவன் ஒரு யோசனையுடன் அவளுடைய அறை கதவை தட்ட என்ன என்றாள். அஸ்வத் இனி தப்பு நடக்க வாய்ப்பே இல்லை. உள்ளே வரட்டுமா? வேதா கண்களை துடைத்து கொண்டு ம் என்றவள் உள்ளே நுழைந்தவனை பார்த்து அதிசயித்தாள். அஸ்வத் கண்களை கட்டிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். வேதா தாத்தா என்று அவன் கன்னங்களை தடவ ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்தா சாப்பிடு என்று தட்டை அவளிடம் கொடுக்க அவள் கையில் வாங்கி வைத்துவிட்டு எனக்கு வேண்டாம். அஸ்வத் வேதா நீ சாப்பிடலைன்னா குழந்தைக்கு பசிக்கும். வேதா சரி சாப்பிட்றேன். ஆனா நீங்க அடிச்சுக்க கூடாது ப்ராமிஸ் என்றவள் அஸ்வத்தை கைப்பிடித்து உட்கார வைத்தாள். அஸ்வத் சரி நீ சாப்பிடு நான் கால் பிடிச்சு விடுறேன். வேதா வேண்டாம் என்று சொல்ல சொல்ல அஸ்வத் கைகளால் துழாவி அவள் காலை எடுத்து மடியில் வைத்து கொண்டான். மென்மையாக பிடித்து விட்டான். வேதாவிற்கு அவன் மடியில் உட்கார்ந்து கொள்ள வேண்டும் என்று துடித்தது மனது. ஆனால் கட்டுப்பாடாக இருப்பது எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்தாள். சாப்பிட்டு தட்டில் கை கழுவி எடுத்து வைத்துவிட்டு அஸ்வத் மடியில் தலை வைத்து படுத்துக் கொண்டாள். சிறிது நேரத்தில் தூங்கியும் போனாள். அவளிடம் சீரான மூச்சு விடும் சத்தம் கேட்டு அஸ்வத் கண்கட்டை அவிழ்த்தான். அவளை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அவள் அறையில் இருந்து நகர்ந்தான். அவனுடைய ஒட்டு தாடி அவன் கண்கட்டை அவிழ்க்கும் பொழுது தவறி அங்கு விழுந்து விட்டதை அவன் உணரவில்லை. அவனுடைய அறையில் வந்து களைத்த உடம்போடு அப்படியே படுத்துக் கொண்டான். காலை வாந்தி எடுக்கும் சத்தம் கேட்டு எழுந்தவன் தாடியை காணாமல் போர்வையை முகத்தோடு போர்த்திக் கொண்டு ஓடினான். வேதா அறையை அடைந்ததும் என்னாச்சு வேதா? வேதா குமட்டலில் இருந்து மீள முடியாமல் வாந்தி எடுத்துக் கொண்டிருக்க அவள் முதுகை தடவி கொடுத்தான். அவள் களைத்து அவன் மேல் சாய்ந்தாள். அஸ்வத் அவளுக்கு முகம் கழுவி பாத்ரூம் விட்டு வெளியே அழைத்து வர வேதா எப்பவும் போல மூக்கை அவனுடைய மார்பில் தேய்த்தாள். வேதா அவனுடைய வாசத்தை முகர்ந்து நிமிர்ந்து பார்த்தாள். அஸ்வத் இதயம் துடித்தது. கண்டு கொள்வாள் என்ற பயம் அதிகரித்தது. தாத்தா என்னாச்சு இப்படி போர்த்துக்கிட்டு நிற்கிறீங்க என்றதும் அஸ்வத் நிம்மதி பெருமூச்சுடன் அப்பா கண்டுபிடிக்கவில்லை என்று நினைத்து கொண்டு ஒண்ணுமில்லை, ஒரே குளிர். வேதா எனக்கு குளிரவே இல்லை. ஏசி அதிகமாக வச்சிட்டீங்களா? அஸ்வத் ஆமாம், நீ ரெஸ்ட் எடு, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். வேதா வேண்டாம், வாந்தி தான் வரும். அஸ்வத் அதுக்காக வயிற்றில் ஒன்றுமில்லாமல் இருக்கக்கூடாது, இரு. பாதாம் பால் எடுத்துட்டு வரேன், உனக்கு பிடிச்ச மாதிரி குங்குமப்பூ போட்டு. வேதா மனதுக்குள் சிரித்து கொண்டு ஒரு நிமிஷம், எனக்கு குங்குமப்பூ போட்டு குடிச்சா பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அஸ்வத் இல்லை, பொதுவாக மாசமாக இருக்கிறவங்களுக்கு குங்குமப்பூ வாசம் பிடிக்கும் இல்லையா, அதை சொன்னேன் என்று அங்கிருந்து ஓடிவிட்டான். வேதா யோவ், இப்படி மூஞ்சியை மூடிக்கிட்டு இருக்க போறியா? நேற்று கண்ணை மூடிட்டு வந்த, இப்போ மூஞ்சியை மூடிட்டு வர என்று நினைத்து கொண்டு அவள் மறைத்து வைத்திருந்த தாடியை தன்னுடைய தாடையில் ஒட்டிக்கொண்டு கண்ணாடி முன் நின்று பார்த்தாள். அஸ்வத் அடுப்பில் பாலை காய வைத்து வீடு முழுவதும் அவன் சென்ற இடமெல்லாம் தாடியை தேடி அலைந்தான். கிடைக்காமல் போக மறுபடியும் முகத்தை மூடிக்கொண்டு அவளுக்கு பால் கலந்து எடுத்து சென்றான். வேதா அஸ்வத் வரும் காலடி சத்தம் கேட்டதும் ஒட்டு தாடியை தன்னுடைய உடைக்குள் வயிற்றுப் பகுதியில் சற்று மேடாக தெரிவது போல மறைத்து கொண்டு படுக்கையில் சாய்ந்து இருந்தாள். அஸ்வத் வேதா இந்தா பால் குடி என்று அவளை தன்மேல் சாய்த்து கொண்டு பாலை அவள் வாயில் வைத்தான். வேதா சுகமாக சாய்ந்து குடித்துவிட்டு படுத்து கொண்டாள். கண்ணை மூடினாள். அஸ்வத் எழுந்து கொண்டவன் கண்ணில் வேதாவின் மெல்லிய ஆடைக்குள் வயிற்று பகுதியில் ஏதோ இருப்பது போல தோன்ற தாடி என்று உணர்ந்து கொண்டான். அஸ்வத் படபடப்புடன் வெளியே வந்தான். எப்படி அவளுடைய ட்ரெஸ் உள்ளே தாடி போச்சு? கண்கட்டை அவிழ்க்கும் பொழுது தாடி விழுந்திருக்குமோ? கண் கட்டி இருந்த துணி எங்கே? ஐயோ, ஏற்கனவே தை தைன்னு குதிப்பா, இப்போ தாடி வேற. ட்ரெஸ் உள்ளே இருந்தா இன்னைக்கே ஓடி போயிடுவா. எப்படி அதை எடுப்பது? இப்படி குட்டை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்னை உசுப்பேத்தி விட்டு இதில் இது வேற. தாடி அவளுடைய கையில் கிடைச்சா கதை முடிஞ்சது.
பிரசன்னா அறைக்கதவை தட்டினான். பதறிக் கொண்டு சொல்லி முடித்தான். டேய் என்னடா பண்ணட்டும்? பிரசன்னா உண்மையை சொல்லு. உன்னுடைய ஒட்டு தாடி அவளுடைய டிரஸ் உள்ளே எப்படி போகும்? என்ன பண்ணினே? அன்னைக்கு தண்ணி குடிச்சேன்னு சொன்ன அவளை கர்ப்பமாக்கிட்ட. இன்னைக்கு இப்படி. உன்னை சுத்தமா நம்பவே முடியலையே. அஸ்வத் அஸ்வத்துன்னு ஒரு நல்லவன் இருப்பானே எங்கடா அவன்? அஸ்வத் டேய் என்னுடைய டென்ஷன் தெரியாமல் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதே வழி சொல்லு. பிரசன்னா சரி இப்போ நான் சொல்வது போல செய் என்று செய்து காட்டினான். அஸ்வத் சரிடா ஒர்க் அவுட் ஆகல கொன்னுடுவேன் என்று பிரசன்னா அறையை விட்டு நகர்ந்தான். பிரசன்னா அதை செய் முதல்ல. என்னை தான் சுலபமா கொலை செய்ய முடியும். அஸ்வத் போர்த்திக் கொண்டு வேதா அறைக்குள் நுழைந்து வேதா என்னுடைய பேனாவை காணோம். உன்னை தூக்கி படுக்க வைக்கும் பொழுது விழுந்துடுச்சான்னு தெரியலை. வேதா எழுந்து உட்கார்ந்து நீங்க எப்பவுலேருந்து பாக்கெட்டில் பேனா வச்சுக்க ஆரம்பிச்சீங்க? அஸ்வத் அது நேத்துதான். எங்கே நகரு பார்க்கலாம் என்று அவளை எழுப்பி நிற்க வைத்து கட்டிலில் தேடி நின்று கொண்டிருந்தவள் உடையை ஓரமாக பிடித்து உதறி தாடி கீழே விழுந்ததும் அது மேல் படுத்துக் கொண்டான். வேதா மனதுக்குள் சிரித்துக் கொண்டு காலில் விழ ஆரம்பிச்சிட்டீங்களா என்று சொல்லிக் கொண்டு தாத்தா என்னாச்சு விழுந்துட்டீங்களா என்று அவள் குனிந்து அவனை தூக்க பார்க்க அஸ்வத் தரையோடு குனிந்து ஒட்டிக்கொண்டு இல்லை இல்லை நீ நகர்ந்துக்கோ நான் எழுந்துக்கிறேன் என்று தாடியை எடுத்துக்கொண்டு மெல்ல உட்கார்ந்து எழுந்து சென்றான். வேதா வேற ஏதாவது விட்டுட்டீங்களா என்று பின்னாடி கேட்க காதில் விழாதது போல சென்றே விட்டான். அவன் சென்றதும் வேதா அடக்கி வைத்திருந்த சிரிப்பை கலகலவென கொட்டினாள். வேதா மனதுக்குள் போதும் உங்களை நான் ரொம்ப கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பாலா வந்ததும் அஸ்வத் வேதா வீட்டு வாசலில் நின்று பெல் அடித்தான். வீடு ஆபீஸ் என்று பிரிக்கப்பட்டு இருந்தது. அஸ்வத் கதவை திறந்தான். காலை கலாட்டாவிற்கு பிறகு கொஞ்சம் சோர்ந்து இருந்தான். அவனுடைய கிழவன் வேடத்திற்கு பொருந்தி இருந்தது. அஸ்வத் என்ன? பாலா உன்னோட வேஷத்துக்கு பொருத்தமா இருக்க. நிஜமாவே வயசாகிடுச்சா? அஸ்வத் என்ன விஷயம்னு சொல்லு. பாலா இன்னையிலேருந்து நாங்க வேலை செய்ய ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால ஆபீஸ் இன்னைக்கு வேணும். அஸ்வத் டேய் எனக்கு இன்னும் ஆபீஸ் கிடைக்கவே இல்லை. அதுக்குள்ள அவசரப்படாதே. பாலா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு பிசினஸ் வேற ஆரம்பிச்சிடுச்சே. அஸ்வத் உன்னை நிஜமா? என்னவோ போன ஜென்மத்தில் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன். உன்னை போல ஒரு ஃப்ரெண்ட் என்னை டார்ச்சர் பண்ண கிடைச்சிருக்கான். பாலா இங்கேயும் அதேதான். அஸ்வத் கூட கூட பேசாதே. முதல்ல நீ அந்த பக்கம் ஆபீஸ்ல வெயிட் பண்ணு வரேன் என்று சொல்லிவிட்டு அவசரமாக வேதாவிற்கு சாப்பாடு டைனிங் டேபிள் மேல் வைத்து அவளை சாப்பிட அழைக்க சென்றான். அவள் சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அஸ்வத் வேதா வேதா எழுந்துக்கோ. வேதா மேலும் இழுத்து போர்த்தி கொண்டாள். அஸ்வத் வேதா சாப்பிட்டு தூங்கு பசிக்கும் இல்ல. போர்வைக்குள்ளிருந்து சத்தம் கேட்டது. மணி என்ன? அஸ்வத் 8:30. வேதா டக்கென்று போர்வையை விலக்கினாள். கண்களை உருட்டி பார்த்தாள். குளிச்சிட்டு வரேன். அஸ்வத் சரி பொறுமையா வா. அப்புறம் பாலா வந்திருக்கான். வேதா டக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். வரேன்னு சொல்லுங்க. அஸ்வத் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவன் காத்திருப்பான். நீ சாப்பிடாமல் நகர உனக்கு அனுமதி இல்லை.
வேதா எப்பவுலேருந்து நீங்க எனக்கு ஆர்டர் போட ஆரம்பிச்சீங்க? அஸ்வத் இப்போதான். திடீர்னு பொறுப்பு அதிகமாயிடுச்சு. சரி ரெடியாகு என்று எழுந்து வெளியே வந்து பாலா காத்திருக்க சொன்ன ஆபீசுக்கு சென்றான். பிரசன்னா அங்கே தங்கியிருப்பதால் அவனிடம் நீ ஹோட்டல்ல ஒரு ரூம்ல தங்கிக்கோ. நம்ம பொருட்கள் எல்லாம் உன்னுடைய அறைக்கு எடுத்துட்டு போயிடு. அவனுக்கு ஆபீஸ் வேணுமாம். பிரசன்னா அஸ்வத்திடம் ஏன்டா உன்னை விட அவ ரொம்ப படுத்துறா. நல்ல நண்பர்கள் எனக்குன்னு வந்து வாய்ச்சிருக்கு. பாலா ரொம்ப சலிச்சுக்காதே. இந்த டயலாக் எல்லாம் கேட்டாச்சு. முதல்ல கிளம்புற வழிய பாரு. என்னுடைய பொருட்கள் எல்லாம் வெளியே நிக்குது எடுத்துட்டு வரணும். பிரசன்னா வெறியுடன் கிளம்பினான். அஸ்வத் பாலாவை ஆபீசில் விட்டுவிட்டு வீட்டில் சாப்பிட உட்கார்ந்திருக்கும் வேதாவை பார்த்து ஏன் சாப்பிடலை? வேதா இருவருக்கும் தட்டை வைத்துக் கொண்டே நீங்க எங்க போனீங்க? அஸ்வத் அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டே ஒண்ணுமில்லை. பாலாவுக்கு ஆபீஸ் இங்கேயே வச்சுக்க சொல்லிட்டேன். அவனுடைய ஆபீஸ் பொருட்கள் எல்லாம் மாற்ற வந்திருந்தான். அதனால பேசிட்டு இருந்தேன். வேதா அவனை தீர்க்கமாக பார்த்தாள். உண்மையை சொல்லுங்க. நான் வெளியே அலையக்கூடாதுன்னு தானே இந்த ஏற்பாடு? அஸ்வத் ஆமாம். வேதா நான் வெளியேவும் தங்கக்கூடாது. அதுக்காக நீங்க என்ன வேணும்னா செய்வீங்க? அஸ்வத் ஆமாம். வேதா அப்போ உங்க ஆபீஸ்? அஸ்வத் இடம் பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்குள் முடிவாகிடும். வேதா தெரிந்து கொண்டே சலிப்பாக ம்ம். எனக்கு எதுக்கு இவ்வளவு செய்றீங்க? அஸ்வத் அதெல்லாம் ஒண்ணுமில்லை. முதல்ல சாப்பிடு. குட்டி பாப்பாவுக்கு பசிக்கப் போகுது. வேதா எப்பவும் ஏதாவது ஒண்ணு பேசி சொல்ல வருவதை தவிர்த்துடுங்க. அஸ்வத் இதோ பாரு இப்போதைக்கு என்ன வேணும் அதை மட்டும் பாரு. மற்றதை ரொம்ப யோசிக்காதே. இந்த சின்ன மூளை ரொம்ப களைச்சு போயிடும். வேதா அப்போ எனக்கு அறிவு கம்மின்னு சொல்லுறீங்களா? அஸ்வத் ஏன் நேத்து திட்டியது பத்தலையா? இன்னைக்கு மறுபடியும் திட்டணுமா? வேதா எப்பவும் நான் பேசுறது ஒண்ணு. நீங்க பேசுறது ஒண்ணு. வயசானாலே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு என்று வாயை மூடிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். இருவரும் சாப்பிட்டு எழுந்ததும் எனக்கு மூடு இல்லை. நான் தூங்கப் போறேன் என்று அவளுடைய அறைக்குள் சென்றாள். அஸ்வத் பிரசன்னாவுடன் கிளம்பினான். பாலா அவ இன்னைக்கு கொஞ்சம் களைப்பா இருக்கா. அவளை தொந்தரவு பண்ணாதே. பாலா அவளை பார்த்துக்க எனக்கு தெரியும். நீ சொல்ல வேண்டாம் என்று அவனை துரத்தினான். பாலா தன்னுடைய ஆபீஸ் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி வேலையாட்களிடம் வேலை வாங்கிக் கொண்டிருந்தான். அஸ்வின் வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது கொஞ்சம் அசாதாரணமாக உணர்ந்தான். சுற்றி பார்க்க பிரதீப் அவன் முன் வந்து நின்றான். என்ன பிரதர் நீங்க இங்கே? அஸ்வின் அலட்சியமாக இந்த கேள்வி நான் கேட்கணும். பிரதீப் அப்படின்னா இங்கேதான் நீங்க குடியிருக்கீங்களா? அஸ்வின் சுதாரித்துக் கொண்டான். நான் சென்னையில் இருப்பவன். ஆயிரம் வேலையாக அலைபவன். நீங்க வெளியூர்காரர். உங்களுக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்டா அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். கேள்வி கேட்கக்கூடாது. பிரதீப் புத்திசாலித்தனமான பதில். உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு பிரதர். நீங்க சென்னையில் இருப்பவர். நான் வெளியூர்காரன். உங்க வீட்டுக்கு என்னை கூப்பிடக்கூடாதா?
அஸ்வின் நான் உங்க ஊருக்கு வந்தபொழுது விருந்து வச்சீங்களே அந்த மாதிரி கவனிக்கணுமா? பிரதீப் பிரதர் நீங்க உங்க அண்ணனை விட கொஞ்சம் புத்திசாலி. சரி அதை விடுங்க. உங்களுக்கு அம்மா இருக்கிறதா கேள்விப்பட்டேன். எனக்கு அறிமுகம் செய்யுங்க. அஸ்வின் ஆபீஸ் வேலையை மட்டும் பேசு. உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில் பேச ஒண்ணுமில்லை என்று நகர்ந்தான். பிரதீப் ஆனா நான் உங்க அம்மாவை பார்க்கணும் பேசணும். நீங்க தடுக்க முடியாதே பிரதர். கண்டிப்பா பார்த்தே தீருவேன் என்று பிரதீப் சிரித்தான். அஸ்வின் மனதுக்குள் பதறினான். ஆனாலும் வெளிக்காட்டாமல் முன்னே நடந்தான்.